அனைவருக்கு வணக்கம். சின்ன மருமகள் டுடே எபிசோட். ராஜாங்க வந்து அவங்களுடைய அம்மா கிட்ட, அம்மா இந்த மாதிரி வந்து மலருக்கு படிக்கிறதுக்காக பணம் முன்கூட்டியே கட்டிட்டு வந்துட்டேன்றாங்க. அப்படியே ராஜாங்கோ, ரொம்ப சந்தோஷமான விஷயன்றாங்க. அடியே தாமரை ஃபோன் பண்ணி வர சொல்லு மலரன்றாங்க. கூடவே தமிழுமே வர சொல்லுன்றாங்க. ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வராங்க. அதுக்கப்புறமா சொல்லுங்க மாமான்றாங்க. இந்த மாதிரி உன் படிப்புக்கு நான் பணம் கட்டிட்டு வந்துட்டேன், 10ஆம் கிளாஸ் நீ சந்தோஷமாக படிக்கலாம், என்னால் முடிஞ்ச இந்த லெட்டர் இந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரையுமே கொடுக்குறாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை படித்து பார்த்துட்டு ரொம்ப நன்றி மாமான்னு சொல்லி காலில் விழுறாங்க. இருக்கட்டும்மா நல்லா இரு அப்படின்றாங்க. அப்புறம் அப்போ தான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா நானும் தான் உன் படிப்புக்கு உதவி செஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே வந்து தாமரையுடைய அம்மா காலையுமே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. உங்கள் யாரையும் நான் மறக்க மாட்டேன், படிப்புக்கு இந்த அளவுக்கு ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கீங்க, நீ நல்லபடியாக படிக்கணுமா, அதுதான் எங்களுடைய ஆசையும் கூட அப்படின்ட்டு எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நம்மளோட தமிழ் செல்வி தான் மாமா கிட்ட, மாமா ரொம்ப நன்றி மாமா, ஏன்னா அக்காவுடைய படிப்புக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா, மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குன்றாங்க. ராஜாவும் இருக்கட்டும் பரவாயில்லம்மா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரிக்கு பயங்கரமான ஒரு கோவம் இருந்துக்கிட்டு இருக்கு. என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் அந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். அவள் வேற எப்போ அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு வேற தெரியல அப்படின்ற மாதிரி தான் சொல்றா. என்ன பிரச்சனையை உருவாக்கி வைக்க போறான்னு எனக்கு தெரியல, ஒன்று போனால் ஒன்று இப்படி பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு, என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. அம்மா ஏம்மா இப்படி தூங்காம பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு இருக்கு, ஏண்டி அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சாலே என் மனசெல்லாம் பதறுது, நீ என்னடானா இவ்வளோ சாதாரணமாக இருக்க, இப்போ நம்ம என்னம்மா பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் பொறுமையாக இரு, பொறுமையாக இருக்க முடியாது. இவன் பார்த்தியா பண்ண வேலையில பண்ணிட்டு இப்போ நோட்டா வேற விட்டுக்கிட்டு இருக்கான்றாங்க. என்னடா கோட்டா விடுற, தூக்கம் வருதா, தூங்குடா தூங்கு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு, நீ பண்ண ஒரு வேலையால தான்டா இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு, ஒன்றும் தெரியாது, அப்பாவியாட்டம் என்னம்மா நடிச்சிட்டு இருக்கான் பாரு. இல்லைம்மா அது வந்து என்னடா வந்து போய் ஏதாச்சும் பேசுனா செவிலே நாளை விட்டுருவோம்டா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அம்மா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பயங்கரமாக புலம்பிட்டு இருக்காங்க. அவ என்ன பண்ண போறா ஏது பண்ண போறான்ட்டு இதை பற்றி யோசிச்சு யோசிச்சு ஈஸ்வரிக்கு மண்டையே பிச்சுக்குது, அந்த அளவுக்கு இருக்காங்க. ஏண்டி அந்த சேதுவோடைய இது என்னடி ஆச்சுன்றாங்க. அம்மா நான் எக்ஸ்ட்ரா தான் அது போட்டு கொடுத்துருக்கேன் டேப்லெட்டு, நாளைக்கு நைட் வரைக்கும் அடிச்சு போட்டாட்டு தூங்குவாம்மா, நீ கவலையே படாதேன்னு சொல்லுவாங்க. அப்படியா சரி, எனக்கு இருக்கிற டென்ஷனுக்கு நானே செவுத்துல எங்கேயாச்சும் முட்டிட்டு செத்துடலாம்னு இருக்கு அப்படின்றாங்க. அம்மா அந்த கடவுள் இருக்காங்கம்மா, கடவுள் மேலே பாரத்தை போடலாம். ஏண்டி நம்ம பண்ணிட்டு இருக்கிறதே ஃப்ராடு தப்பு, இதில் கடவுள் வேறு நம்மளுக்கு துணையாக இருப்பாங்களா, ஏதாச்சும் சொல்லிட்டு போறேன்டின்றாங்க. நீ சைலண்டாக இரு அப்படின்ட்டு பைத்தியம் மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெகந்தி, அதாவது மருதாணி அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. தாமரை நம்மளுடைய தமிழ் செல்வி அவங்களோட தங்கச்சின்ட்டு எல்லாம் அரைச்சிட்டு இருக்கவும், எதுக்கு இந்த மருதாணி, ஓ நாளைக்கு அந்த போஸ் மாமாவுடைய கல்யாணம் அதுக்கா அப்படின்னோடனே முகலம் மாறுது. ஏண்டி என்னடி சாரி சாரின்றாங்க. அதுக்காக இல்லை, நாளைக்கு அக்கா எக்ஸாம் எழுத போகிறாங்க இல்லையா அதுக்காக. அப்படியா ரொம்ப சந்தோஷம் அப்படின்றாங்க. இது வந்து நீ தான் போட்டு விட போறேன்றாங்க. இது இந்த மருதாணிலே ஒரு ஸ்பெஷலான ஒன்று பண்ணலாமா அப்படின்னு தமிழ் சொல்லி சொல்லி காதில் சொல்லுவாங்க. சூப்பர்க்கா அதே மாதிரி கலக்கிடலாம் அப்படின்வாங்க. என்னது அது, நீங்கள் கண்ணு மூடுங்க மலரக்கா அப்படின்னு கண்ணு மூடிட்டு அவங்களோட கையில் அதை போட்டு விடுவாங்க. அப்போ கண்ணு ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதாவது அவங்க என்ன ஆகணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதை தான் எழுதியிருப்பாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ தமிழ் சப்ஜெக்ட் போட்டு விடணுன்ட்டு இந்த மாதிரி எழுதலாம் அப்படின்ட்டு மலருக்கு வந்து காதல சீக்கிரட்டாக சொல்லுவாங்க தமிழ் செல்வியோடைய தங்கச்சி. என்னன்னு கேட்கவும் நீ கண்ணு க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ணிட்டு அதை எழுதி விடுவாங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுறாங்க, டாக்டர் தமிழ்செல்வி சேது அப்படின்ட்டு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஏன்டி இப்படி எழுதுன அக்கா, நீ மாமாவை மறந்துடக்கூடாது, ஏன்னா நீ எக்ஸாம் எழுதுற வரைக்கும் நிறைய உதவி உனக்காக மாமா பண்ணியிருக்காரு, அதெல்லாம் நினச்சி பார்த்தீங்கன்னா உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ட்டு போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்செல்வி அவங்க ரொம்ப விஷயங்களை நினச்சி பார்க்குறாங்க. மருதாணி அரைக்கும் போது அவங்க ஒன்றா இருந்த அந்த நாட்களில் அவங்களுக்கு நடந்த அந்த ஃபன்னிங்கான விஷயங்களெல்லாம் நினச்சி சிரிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் காவியா இருந்துட்டு என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறான், ஆனால் என்ன கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் வந்து இன்னொருத்த பொண்ணு கூட வந்து இப்படி இருந்திருக்கான் கேவலமாக, டேய் உன்னை இவ்வளோ சாதாரணமாக விட மாட்டேன்டா, உன்னை ஊர் அறிய எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தணும், இன்னொரு பொண்ணு உன்னை கல்யாணம் பண்ணிக்கவே வரக்கூடாது, அந்த மாதிரி அசிங்கப்படுத்த போகிற சின்ன குழந்தையாட்ட என் அப்பா கிட்ட சொல்லியெல்லாம் புலம்ப மாட்டா அப்படின்ட்டு காவியை பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.